வணக்கம். நம்ம இந்த வீடியோல கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். 2013ல இருந்து 24 வரைக்கும் கவிமணி பத்தி என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் கவிமணி. மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் கவிமணி. நெக்ஸ்ட் பொறுத்துக. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே பாரதிதாசன். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் கவிமணி. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் திருவள்ளுவர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. தேசிய கவிஞர் பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உமர்கயாம் ரூபாய்த் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை எழுதுக. இந்த கொஸ்டின் ஆன்சர் ரூபாய்த் அப்படின்னா நான்கடி செய்யுள். ரூபாய்த் நான்கடி செய்யுள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் டி.கே. சிதம்பரம். ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யார்? T K. Chidambaram. Next question, ரூபாய்த் என்ற சொல்லின் பொருள் நான்கடி செய்யுள். ரூபாய்த் என்ற சொல்லின் பொருள் நான்கடி செய்யுள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையினை காண்க. தேனுக்கும் செந்தமிழே நீ கனி பாரதியார். இதுல வந்து இது வந்து இந்த தேனுக்கும் செந்தமிழே நீ கனி அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். ஆனா இங்க பாரதியார்னு கொடுத்திருக்கிறதுனால இதுதான் பொருந்தாதது. இதுல கவிமணி அவங்கள பத்தி எங்க சொல்றாங்கன்னா இந்த ஆப்ஷனல் சில மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் கவிமணி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. பாண்டியன் பரிசு பாரதிதாசன், குயில் பாட்டு பாரதியார், ஆசிய ஜோதி கவிமணி, சங்கொலி நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் கவிமணி தேசிகம் விநாயகம். மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்ற பாடல் வரிகளை இயற்றிய கவிஞர் கவிமணி. சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்று பாடல் வரிகளை இயற்றிய கவிஞர் கவிமணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் கவிமணி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை இயற்றியவர் கவிமணி. மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை இயற்றியவர் கவிமணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலனோடி போவானே என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலனோடி போவானே என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுதெழுக ஓர்ந்து இவ்வாறு திருக்குறளின் பெருமையை பாடியவர் யார்? கவிமணி. நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுதெழுக ஓர்ந்து இவ்வாறு திருக்குறளின் பெருமையை பாடியவர் கவிமணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரூபாய்த் என்பதன் பொருள் நான்கடி செய்யுள். ரூபாய்த் என்பதன் பொருள் நான்கடி செய்யுள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்று தாலாட்டு பாடலை பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்று தாலாட்டு பாடலை பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாடக சாலையொத்த நற்கால சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகனார். நாடக சாலையொத்த நற்கால சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சீடைக்காக ஸ்லேட்டு பயணம், முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம் இப்பாடலின் ஆசிரியர் யார்? கவிமணி தேசிக விநாயகம். சீடைக்காக ஸ்லேட்டு பணயம், முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம் இப்பாடலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாடக சாலையொத்த நற்கால சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து யார் கூற்று? கவிமணி. நாடக சாலையொத்த நற்கால சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து யார் கூற்று? கவிமணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. காலை மாலை உலாவி நிதம் கவிமணி. மீதுன் விரும்பேல் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். காலை மாலை உதாவி நிதம் கவிமணி. மீதுன் விரும்பேல் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கவிமணி எனும் பட்டம் தேசிக விநாயகனாருக்கு வழங்கிய அமைப்பு சென்னை மாகாண தமிழ்ச் சங்கம். கவிமணி எனும் பட்டம் தேசிக விநாயகனாருக்கு வழங்கிய அமைப்பு சென்னை மாகாண தமிழ்ச் சங்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை தேர்க. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் அதை ஊனிலே எம்முயிர் உள்ளளவும் நிதம் ஓதியுணர்ந்தின்புறுவோமே. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின்படி சரியாக பொருந்தும் எதுகை உள்ள இணையை தேர்ந்தெடுத்தெழுதுக. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, தேனிலே ஊனிலே, இது வந்து அடி எதுகை. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா கவிமணி அவங்களோட பாட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டுப் பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் கவிமணி தேசிக விநாயகனார். ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டுப் பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் கவிமணி தேசிக விநாயகனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், காலை மாலை உலாவி நிதம் கவிமணி, மீதுன் விரும்பேல் ஔவையார், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு கவிமணி. காலை மாலை உலாவி நிதம் கவிமணி, மீதுன் விரும்பேல் ஔவையார், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவங்கள பத்தின கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து தொகுத்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.